இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Kerala மாநிலம் Thrissur அருகே உள்ள Perinjanam பகுதியில் Zainhotel என்ற பிரபல உணவகம் செயல்படுகிறது. இங்கு ஏமன் நாட்டின் Kuzhimandhi சிக்கன் மயோனைசுடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் விற்பதால் அப்பகுதியில் பிரபலமாக இருக்கிறது. உணவு பிரியர்கள் ஏராளமானோர் ஹோட்டலில் சாப்பிடுவதுடன் பலர் பார்சலும் வாங்கிச் செல்கின்றனர். வழக்கம் போல கடந்த சனிக்கிழமையன்றும் ஏராளமானோர் குழிமந்தியை வாங்கி சாப்பிட்டிருக்கின்றனர். சிறிது நேரத்தில் வாந்தி பேதி ஏற்பட்டதால் அருகில் உள்ள ஹாஸ்பிட்டல்களில் அட்மிட் ஆகினர். குறிப்பிட்ட நாளில் ஜெயின் ஹோட்டலில் சாப்பிட்ட பின் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் அடுத்தடுத்து நூற்றி எண்பத்தி ஏழு பேர் வரை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவர்களில் சிலர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் ஏராளமானோர் தொடர் சிகிச்சையில் உள்ளனர். Thrissur அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற Perinjanam குட்டிக்கடவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது Nusaiba என்ற பெண் நேற்று இறந்தார். புகார்கள் குவிந்ததால் ஹோட்டலில் ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். கெட்டுப்போன முட்டையை பயன்படுத்தி மயோனைஸ் தயாரிக்கப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணை நடத்துகின்றனர். ஹோட்டலுக்கு சீல் வைத்து விட்டால் மட்டும் போதாது, அங்கு தயாரித்த உணவு சாம்பிளை எடுத்து முழுமையாக ஆய்வு செய்து உடல் பாதிப்புக்கு என்ன காரணம் என்பதை அதிகாரிகள் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பே இதே போன்ற புகாரில் இந்த ஹோட்டலுக்கு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சீல் வைத்தது தெரியவந்துள்ளது.